அனைவருக்கும் வணக்கம். Mumbai மாநிலம் நாகப்பட்டி பகுதியில் கணவன் மனைவி வாழ்ந்துட்டு வராங்க. மனைவி நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த போதிலும் கூட கணவன் இரவு கொஞ்சமாக வந்து மது சாப்பிட்ருக்காரு. அந்த சமயத்தில் திடீரென அவருடைய மனைவிக்கு பிரசவ வலி ஏற்பட்டிருக்கு. இதனால் அதிர்ச்சியான கணவன் தன்னுடைய மனைவியை காரில் அழைச்சிக்கிட்டு வீட்டிலிருந்து சுமார் ஒரு மூணு கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போகிறாரு. ஆனால் போகிற வழியில் இரவு ஒரு பத்து முப்பது மணிக்கு போலீஸ் எல்லா வாகனத்தையும் நிறுத்தி ட்ரங்க் அண்ட் டிரைவ் வந்து செக் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்போது இவரும் ஏற்கனவே குடிச்சிருந்திருக்காரு. இப்படி போலீஸ் ஒவ்வொரு வாகனத்தையும் ட்ரங்க் அண்ட் டிரைவ் வந்து செக் பண்ணிட்டு இருக்கும்போது நம்மளும் குடிச்சிருக்கமே, அப்போ நம்மளை போலீஸார் அனுமதிக்க மாட்டாங்க, நம்முடைய மனைவியை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போக அனுமதிக்க மாட்டாங்க, ஏதாவது நம்முடைய மனைவிக்கு விபரீதம் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி, சரி என்ன நடந்தாலும் அதை நம்ம வீடியோவாக எடுத்து வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீடியோவை ஆன் பண்ணி பேசுகிறாரு. என்னுடைய மனைவிக்கு வந்து பிரசவ வலி ஏற்படுது, நான் இப்போ மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன், இப்போ போலீஸ் வந்து செக் பண்ணுறாங்க, எங்களை அலோவ் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல, நான் போலீஸார்கிட்ட ரெக்வஸ்ட்டாக கேட்க போகிறேன், என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, அதனால தான் நான் இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. அப்போ போலீஸார் வந்து கேட்குறாங்க. போலீஸார் வந்த உடனே இவரே வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு, சார் நான் வந்து கொஞ்சமாக தான் குடிச்சிருக்கேன், திடீர்னு என் மனைவிக்கு பிரசவ வலி வந்துருச்சு, அதனால் நான் மருத்துவமனைக்கு போயிட்டுருக்கேன், இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்குது, தயவு செஞ்சு எங்களை விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போது என்ன சார் இப்படி இப்படி கேர்லெஸ்ஸாக இருக்கீங்க, உங்கள் மனைவி வந்து இப்போ கர்ப்பமாக இருக்காங்க, நீங்கள் இப்படி குடிச்சிட்டு வண்டி ஓட்டலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இல்லை சார் நான் அந்த அளவுக்குலாம் குடிக்கல, நான் தெளிவாக தான் இருக்கிறேன், நான் கொஞ்சமாக லைட்டாக தான் குடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவருடைய மனைவியும் வந்து போலீஸார்கிட்ட கெஞ்சுறாங்க, இல்லை சார் அவர் ரொம்ப குடிக்கல, லைட்டாக தான் குடிச்சிருக்காரு, சேஃப்டியாக என்னை கொண்டு போய் விட்டுருவாரு, எங்களை ப்ளீஸ் எங்களை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மனைவியும் வந்து கெஞ்சுறாங்க. ஆனால் அந்த டியூட்டியில் இருந்த அந்த போலீஸார் வந்து முடியவே முடியாது, நான் உங்களை அனுமதிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனைவி கிட்ட பேசிட்டு இருந்த அந்த போலீஸ் அதிகாரி அப்படியே சுற்றி திரும்ப கணவன் கிட்ட வராரு. காரை சுற்றி கணவன் கிட்ட வராரு. சார் நீங்கள் காரை விட்டு இறங்குங்க அப்படின்னு சொல்றாரு. இல்லை சார் ப்ளீஸ் எங்களை விட்டுருங்க, இங்கே ரெண்டு மணி ரெண்டு ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்குது, என்னுடைய மனைவியை நான் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. சார் நான் சொல்லும் போதே நீங்கள் இறங்குங்க, என்னை கோவப்படுத்தாதீங்க, இறங்குங்க அப்படின்னு சொன்னோடனே சரி போலீஸார் நம்மளை இங்கே அடிச்சு கிடிச்சு போட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, இறங்குறாரு. இறங்கினோடனே போலீஸ் என்ன பண்ணுறாருன்னா டக்குன்னு அவர் வந்து டிரைவர் சீட்டில் உட்காராரு. சார் நீங்கள் பின்னாடி உட்காருங்க அப்படின்னு சொல்றாரு. இது அவருடைய கணவன் எதிர்பார்க்கவே இல்லை. உட்கார்ந்ததுமே இப்போ அந்த போலீஸ் வந்து கணவன்கிட்ட சொல்கிறாங்க, வீடியோவை நிறுத்தாதீங்க, தொடர்ந்து வீடியோ எடுத்துக்கிட்டே இருங்க, மக்கள் வந்து உணரணும், போலீஸ் வந்து மக்களுடைய நண்பன் அப்படிங்கிறத உணரணும், மக்களுக்காக தான் போலீஸ், உங்களுக்கு உதவி செய்ய தான் நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் குடிச்சிருக்கீங்க, நீங்கள் வண்டி ஓட்டிங்கன்னா உங்கள் மனைவிக்கு பாதுகாப்பு கிடையாது, நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நானே உங்களை வண்டி ஓட்டி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் அதிகாரியை வந்து அந்த பிரசவ வலியில் துடித்து கொண்டிருந்த அந்த மனைவியை ப வண்டியை ஓட்டி பத்திரமா கொண்டு போய் வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காரு. இந்த போலீஸுடைய இந்த செயலானது தற்போது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, இந்த போலீஸ் அதிகாரி இப்படி செய்வார் நான் எதிர்பார்க்கல, நான் வந்து அவர்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி எப்படியாவது போயிடலாம் தான் நினச்சோம், ஆனால் அவரே வந்து வண்டி ஓட்டி என்னுடைய மனைவியை பத்திரமா கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் கொண்டு விட்டுருக்காரு, எனக்கு இந்த என்ன சொல்கிறதே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நடந்த சம்பவத்தை வீடியோவாக தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு, இன்ஸ்டாகிராமில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. தற்போது இந்த வீடியோ தான் சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருது.
போலீஸ் உங்களுடைய நண்பன் அப்படிங்கிறத நிரூபிக்கும் வகையில் இந்த போலீஸார் செயல்பட்டிருக்கார் அப்படின்னும், மனைவி வந்து நிறைமாத கர்ப்பிணியாக இருந்து இருக்கும் நிலையில கூட அஜாக்கிரதையாக இந்த கணவன் எப்படி குடிக்கலாம் அப்படிங்கிறதும் பலரும் பலவிதமான கருத்துக்களை சமூக வலைதளங்களில் தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.